Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களில் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் கேட்ட ஒரு கொஸ்டின் என்னென்னா, ப்ரோ நான் வந்து மொபைல் வந்து ரீஸ்டார்ட் பண்ணிட்டேன், என்ன தெரியாமல் ரீஸ்டார்ட் ஆயிடுச்சு, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய ஓல்டு ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டெலீட்டும் ஆயிடுச்சு. அதை வந்து எப்படி வந்து நான் வந்து recover பண்ணுறது, நான் வந்து நிறைய ஆப்ஸ் அண்டு நிறையா வீடியோஸ்லாம் பார்த்தேன், எதுவுமே எனக்கு வந்து ஒர்க் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிற வீடியோஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது ரிலேட்டடானது தான். அதாவது நீங்கள் வந்து தெரியாமல் அண்டு தெரிஞ்சு அழிச்ச ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து recover பண்ணுறது, அது வந்து உங்கள் மொபைலே தான் இருக்கும், அது வந்து எந்த இடத்துலையும் வந்து அழியாது, பெர்மனெண்ட்டாக அழியிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய மொபைலில் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க எந்த இடத்துல இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்து வச்சுக்கோங்க. சப்போஸ் அந்த மேபி அந்த இடத்துல இல்லைன்னா எப்படி வந்து recover பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஒரு பெய்டு ஆப் வந்து இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து இன்ட்ரடியூஸ் பண்ண போகிறேன். இந்த இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோர்லேருந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பே பண்ணி யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக நான் வந்து ஃப்ரீயாகவே வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். சரி ஓகே வாங்க, இந்த ரெண்டு ட்ரிக்கும் எப்படி வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் வந்து பார்த்தீங்கன்னா மந்த்லி மந்த்லி வந்து பார்த்தீங்கன்னா கிவ்அவே வந்து பார்த்தீங்கன்னா கான்டெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த ஆகஸ்ட் மந்த்துக்கான கிவ்வே என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த ஆக்ஷன் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒரு ஆளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரேண்டமாக செலக்ட் பண்ணி கிவ்வே வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கும். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபராக நீங்கள் வந்து இருக்கணும் ஃபர்ஸ்ட்டு. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாட்ஸ்அப் அண்ட் ஃபேஸ்புக் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே போயிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா சக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி முடிச்சிருங்க. நீங்கள் பண்ணுறது இந்த மூணே விஷயம் தான். பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா போதும். நீ இந்த வாய்ப்பை வின் பண்ணுறது நீங்களாக கூட இருக்கலாம். All the best.
Okay, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ட்ரிக் வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ட்ரிக் நம்ம வந்து பார்க்குறதுக்கு எந்த ஒரு அப்ளிகேஷனுமே வந்து இன்ஸ்டால் பண்ண தேவை கிடையாது. உங்களுடைய மொபைலே நீங்கள் வந்து Delete பண்ண ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது வந்து எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபைல் மேனேஜர் இருக்கும், அதை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஃபைல் மேனேஜர் அப்படி இல்லைன்னா மேனேஜர் ஃபைல்டு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஒரு ஒரு மொபைலில் ஒரு மாதிரி பேர் இருக்கும். ஃபைல் மேனேஜரை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ கோட் இருக்கும் வெப்சைட்டில். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல செட்டிங்ஸ் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஹிடன் ஃபைல்ஸ்ன்னு இருக்கும். இது வந்து ஆஃபில் இருக்கும் எல்லா மொபைல்லையுமே, ஒரு சில மொபைல் ஆனில் இருக்கும். நீங்கள் வந்து ஆஃபில் இருந்தால் மட்டும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு அப்படியே பேக் பேக் வந்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மெமரி கார்டு மாதிரி அந்த ஃபோல்டர் சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கீழே அப்படியே வாங்க.
இந்த இடத்துல வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கவனமாக பாருங்கள், டிசிஐஎம் சொல்லிட்டு ஒரு ஃபோல்டர் கொடுத்துருப்பாங்க கேப்சல் லெட்டரில், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தம்ப்நெயில்ஸ்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் பாருங்கள் நாலாயிரத்தி எண்ணூற்றி பதினொன்று ஐட்டம்ஸ் இருக்குது. இது வரைக்கும் இது வந்து எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது நாள் வரைக்கும் என்னுடைய மொபைலில் வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்சும் சரி தெரியாமல் சரி நான் வந்து Delete பண்ண ஃபோட்டோஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அதாவது Delete பண்ண ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்படியே இந்த ஃபோல்டரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல கீழே லாங் டச் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல மூவ்னு இருக்கும். மூவ்ங்கிற கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மெமரி கார்டுக்கோ இல்லை உங்களுடைய மறுபடியும் உங்களுடைய ஃபோன் ஸ்டோரேஜுக்கோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மெத்தடு. சப்போஸ் மேபி இந்த இந்த மாதிரி நான் வந்து ட்ரை பண்ணேன் பிரதர், இந்த மாதிரி வரல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்பீங்க. அவங்களுக்காக இன்னொரு ஒரு ட்ரிக் இருக்குது, செகண்ட் மெத்தடு. அது வந்து எப்படி பண்ணணும் அதையும் உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். அதுக்கு நீங்கள் வந்து இந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேஜுக்கு தான் வருவீங்க. அப்படியே கீழே வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அந்த லிங்கை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு வெப்சைட் போகும். இந்த இடத்துல ஃபைவ் செகண்ட் வந்து வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். வேறு எந்த ஒரு ஆப்ஷனுமே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிடாதீங்க ஆடு. இந்த ஃபைவ் செகண்ட் வெயிட் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா I am not ரோபோட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிவிட்டு அப்படியே கீழே வந்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிரியேட் டவுன்லோட் லிங்க்னு சொல்லிட்டு ப்ளூ கலரில் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் வந்து எப்படி டவுன்லோட் பண்ண தெரியாமன்னு இருக்கீங்க, அவங்களுக்காக தான் இது வந்து சொல்கிறேன். தெரிஞ்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் நவுன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆப் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் ஆக ஆரம்பிச்சிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வந்து பே பண்ணி யூஸ் பண்ணுற ஆப்பு. நான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக வந்து பார்த்தீங்கன்னா தரேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஓகேன்னு சொல்லுவோம். அதை ஓகே கிளிக் பண்ணால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆரம்பிச்சிடும். மேலே போய் நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஆல்ரெடி என்னுடைய மொபைல் வந்து இன்ஸ்டால் பண்ணியே வச்சுருக்கேன், அதனால் ஓப்பன் பண்ணுறேன். அந்த ஆப் நேம் வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்க் டிஜிட்டல் ப்ரோ அப்படின்னு சொல்கிற ஆப்பு. இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே அவைலபிளாக இருக்குது. ஆனால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ வெர்ஷனாக இருக்கும், ப்ரோ வெர்ஷனும் இருக்குது. பட் நீங்கள் வந்து பே பண்ணணும். அதை வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன் இந்த இடத்துல. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா இப்படி தான் உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் பேசிக் ஃபோட்டோ ஸ்கேன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் வந்து ரூட் ஆயிருக்கணுங்கிற ஒரு எந்த ஒரு இதுவும் கிடையாது. ரூட் ஆகலைனாலும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து recover பண்ணிக்கிற முடியும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லோ ஸ்கேன் ஆகிட்டே இருக்கும். நிறைய ஃபோட்டோஸ் உங்களுக்கு வந்து ரிலேட் ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் எடுத்து வரும். ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் தான் உங்களுக்கு வந்து ரிலேட் ஆயிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்குள்ளே வந்து லோட் ஆகி எடுத்துக்கிற முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கேன் ஆகிட்டு இருக்கு. என்னுடைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா
தொள்ளாயிரத்தி பதினாலு ஃபைல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. முப்பத்தஞ்சு வந்து இக்னோர்டு பை செட்டிங்ஸ்னு கீழே மென்ஷன் ஆகுது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வெயிட் பண்ணணும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இனி உங்கள் மொபைலில் இருக்கிற ஃபோட்டோஸும் வரும், இல்லாத ஃபோட்டோஸும் வரும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இருக்கிற ஃபோட்டோஸை விட்டுட்டு இல்லாத ஃபோட்டோஸை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கிளிக் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த ஃபோட்டோஸ் வந்து உங்களுக்கு Delete ஆயிடுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ டாட் இருக்கும். அதை கிளிக் பண்ணி இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா recover this ஃபைல்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மொபைல் கேலரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா recover பண்ணி எடுத்துக்கலாம். இதான் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீஜர் எப்படி இந்த recover பண்ணுறேன்னு நிறைய பேர் தெரியாமல் இருந்தீங்க. நிறைய ஆப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிகிட்டு இருப்பீங்க ப்ளே ஸ்டோரில். அது எல்லாமே ஃப்ரீ வெர்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. இது வந்து ஒரு ப்ரோ வெர்ஷனால் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகும். யூஸ் பண்ணி பாருங்கள். யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ கீழே வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்மளோட சேனல் நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் இந்த வீடியோ கீழே இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் இந்த மாதிரி வீடியோஸ் போட்டாலும் உங்கள் மொபைல் நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும்.